ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to gardening Amma Banu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லா வகையான செடிகளுக்கும் ஒரு நீர் உரம் நான் செஞ்சுருக்கிறேன். இதை வந்து இது வந்து வேஸ்ட்டு தான், நம்ம யூஸ் பண்ண முடியாத ஒரு பொருளை வச்சு நம்ம இன்றைக்கி நீர் உரம் செஞ்சுருக்கிறோம். அதை பற்றி நம்ம வீடியோவுக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கார்டனை லேசாக ஒரு கண்ணோட்டம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோவில் போகலாம். நம்ம ரோஜா செடி வந்து சில செடி ரெண்டு செடி வந்து இலை ஃபுல்லாக எல்லாமே கொட்டி கொட்டி இப்போ வந்து எல்லாமே துளிர் வந்திருக்கு. ஓவரான மழையா இல்லை என்ன காரணம்னு எனக்கு தெரியலை. இருந்துட்டு சாமங்கி செடி சாமந்தி செடி வந்து நல்லாவே தழைஞ்சிருக்காங்க. நம்ம குச்சி ஒடிச்சு வச்சோம், குச்சி வெட்டி வச்சோம்ல, அதெல்லாம் ஏதோ பச்சையாகவே நிற்கிது. இது வந்து இந்த செடி வந்து இணல்ல தான் வச்சுருந்தேன். இன்னைக்கு தான் கொண்டு வந்து இந்த தூணுக்கிட்டால வச்சேன். ஏற்கனவே இந்த இடத்துல நின்றுச்சு, ஆனால் நெருங்கி போய் நின்றுச்சு. இணல்ல வச்சதை விட நல்லா தூணில் பாதி வந்துருச்சுப்பா இந்த செடி. ஆனால் எந்த ஒரு உரங்களும் எதுவும் கொடுக்கறதில்ல. எப்போவாது ஏதாவது இந்த லிக்யூட் ஏதாவது நீர் உரம் ஏதாவது கொடுக்குறது தான். ஆனால் இதுக்கு இந்த செடி வந்து நல்லா இணலுக்கு நல்லாவே வருது, வெயிலுக்கு அந்தளவுக்கு வரமாட்டேங்குது. ஓகேயா, நீங்கள் இதை வளர்க்குறதா இருந்தால் நீங்கள் இணலில் வச்சு வளங்க. இந்த வீடியோலாம் எடுத்து கிட்டத்தட்ட பத்து நாள் ஆயிடுச்சு. நல்லா வெயில், ரெண்டு நாள் வெயில் போடும், மூணாம் நாள் மழை பெய்யும், நாலாம் நாள் மந்தமாக இருக்கும். ரெண்டு நாளைக்கு வெயில், ரெண்டு நாளைக்கு மந்தம், ரெண்டு நாளைக்கு மழை, இப்படி தப்பாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து வெயிலும் மழையும் சேர்ந்து வருது. இப்படி தான் ஏழு நாளைக்கு ஏழு மாதிரி இருக்குது. இது வந்து அதில் உள்ள விதை, அது வந்து அப்படியே ஒரு விதை ஒன்று இருக்கும். நம்மளுக்கு இது விதையெல்லாம் இது தேவையில்லை. நம்ம வந்து குச்சி இதை வெட்டி வச்சாலே சூப்பராக வந்துடும். இந்த செடியில் வந்து ஒரு மூணு நாலு கலர் இருக்கும். போங்க மேலே போய் பார்க்கலாமா? என் வீட்டுக்காரவங்க எனக்கு மேலே ஃபுல்லாக எல்லாம் நல்லா சுத்தமாக கொட்டிட்டாங்க.
இப்போ வந்து ஏற்கனவே நம்ம இந்த இடத்துல தான் நம்ம ரோஜாப் செடி வச்சுருந்தோம் இந்த பக்கத்தில். இப்போ இந்த இந்த ஒரு ரோஜாப் செடி மட்டும் நம்மளுக்கு ஒரே ஒரு குச்சி வச்சது நல்லாவே தழைஞ்சிருச்சு. எட்டு குச்சி வச்சதில் ஒன்று ஒன்று தழைஞ்சு சொன்னால இது மட்டும்தான். இதோட ஒரு அஞ்சாவது பூ என்னமோ பூத்துருக்கு. ஆனால் சுற்றி நான் கொஞ்சம் இது வச்சேன், அந்த புதினா இலை, புதினா செடி, அது எல்லாமே நல்லா வந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் இடத்த மாற்றணும். ரோஜாப் செடி வேணும்னா புதினா இலையை வேறு இடம் மாற்றணும் நம்ம. இல்லைன்னா எல்லாமே அதுவே க கவர் பண்ணிக்கிறோம், செடியை வளர விடாது. பொதுவாக எல்லா செடியுமே அப்படித்தான்ப்பா. ஒரு செடி உங்களுக்கு இன்னொரு செடி வச்சோம்னா அது வளர விடாது.
புதினாவை வந்து நல்லா பார்த்து பத்திரமா வைப்போம், அது வராது.
சும்மா ஏனதானு வைப்போம், அது வந்து வரும். இது வந்து நித்யா கல்யாணி. இது வந்து நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ளது. ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு செடி வச்சுருக்கேன். அதில் கூட வந்து பட்டர்ஃப்ளை உட்காந்து அதோடய புழு உட்காந்து இலையை தின்னுக்கிட்டு இருக்குது.
இந்த இந்த பூ வந்து ஒரு நாலு பூ இருந்துச்சு அப்படின்னா அந்த பூவை மட்டும், அந்த இதழை மட்டும் எடுத்து நல்லா கழுவிட்டு கருஞ்சீரகம் இல்லை ஜீரகம் போட்டு நல்லா ரெண்டு கிளாஸ் தண்ணியை வச்சு கொஞ்சம் நல்லா கொதி வந்ததோடு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கட்டிகள்லாம் போயிடும், நீர் கட்டி நிறையா மாதிரியான வவுத்துக்குள்ளே இருக்கிற கட்டிகள் போயிடும், கேன்சர் வர விடாமல் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட விதை வந்து இப்படி தாப்பா இருக்கும். நீங்கள் செடி கூட அலைய வேண்டியதில்லை. அந்த பூவை ஒட்டி அப்படியே விதை இருக்கும். அந்த விதை தெரிச்சு தான் நம்மளுக்கு நிறையா இந்த செடிகள் வரும். அந்த பூ ஒட்டி இருக்கிற விதைகளில் நீங்கள் எங்கேயாவது போனீங்க அப்படின்னா அந்த விதையை மட்டும் எடுத்துகிட்டு வாங்க, செடியை எடுக்காமல் விதையை மட்டும் எடுத்துகிட்டு வாங்களேன். அதை சும்மா ஒரு மணலில் போட்டு அப்படியே வச்சிங்கனாலே உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இல்லைன்னா ஒரு சின்ன சின்ன ஜாடி இருக்குல்ல, சின்ன பிளாஸ்டிக் டப்பா ஏதாவது ஒரு ஜாடி தொட்டி சின்ன குட்டியாக ஜாடியாக இருக்கும்ல, அதில் வந்து மண்ணை போட்டு நீங்கள் அப்படியே அமுக்கி வச்சிட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு செடி வந்துடும். இந்த பூ வந்து ரொம்ப நல்லதுப்பா. மாதத்துக்கு ஒரு முறையாவது நம்ம வந்து குடித்தோம் அப்படின்னா வருமுன்னே காத்துக்கரலாம். ஓகேயா?
இந்த பூ வந்து பார்க்க நல்லாயிருக்கும். பூத்துச்சு வீட்டு முன்னுக்குன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நித்யா கல்யாணம் விதை பாருங்கள், அங்கே உள்ளது இங்கே தெரித்து முளைச்சிருக்கு. இது ஃபுல்லாக பொன்னாங்கண்ணியெல்லாம் வந்து அடிச்சிட்டு எல்லாமே புதினாவாக தான் இருக்குது. சும்மா ஏனோ தாண்டு வச்சது தான் எவ்வளோ நல்லா இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். இது வந்து சீனவங்க வீட்டில் இயற்கையாக இருக்கும். ரெட் கலர் இருக்கும், பிங்கு தான் இயற்கையாக எல்லார் வீட்லேயும் இருக்கும், வெள்ளை இருக்கும், இதெல்லாம் இருக்கும். இது வந்து ரொம்ப வளர்ந்துரும். இதை வந்து நம்ம வந்து கட்டிங் பண்ணி விடணும். சீனவங்க சொல்லுவாங்க, சைனீஸ்காரவங்க, இது வந்து அதிர்ஷ்ட செடி அப்படின்னு ஒரு ஒரு சைனீஸ்காரவங்க வீட்லேயும் இங்கே மலேசியா பொறுத்த வரைக்கும் வச்சுருப்பாங்க. இந்த தண்டை நீங்கள் சும்மா இது இது எத்தனையோ செடியாக வளர்க்கலாம். சின்ன குச்சி கிடைச்சாலே போதும், நீங்கள் ஊண்டி வச்சாலும் நல்லா ஈஸியாகவே இது வந்துடும். இந்த மாதிரி கட்டையாக இதை வச்சுக்கிட்டா தான் நல்லது. டேபிள் ரோஸ், நம்ம வீட்டில் உள்ள டேபிள் ரோஸ்.
நான் வந்து சும்மா ஒரு ஒரு குச்சி தான் வச்சேன். அந்த குச்சி வச்சது எப்படி இவ்வளோ வந்திருக்குன்னா அது கிள்ளி கிள்ளி அப்படியே ஒடிச்சு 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 விடுவேன். இப்போ கொஞ்ச நாளாக மேலேயும் வர்றதில்லையா, எதையும் கவனிக்கிறதில்ல, எந்த ஒரு உரமும் போடுறதில்ல, எப்படி விளறி போயிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருந் இருந்தாலே நம்மளுக்கு சத்துக்கள் குறவுன்னு அர்த்தம். அப்போ இப்போ இப்போ தான் நான் பார்த்தா ரொம்ப இதாக இருந்துச்சு. சரியாக தான் நான் வந்து அதை எல்லாத்தையும் அப்படியே கடை அப்படியே உடச்சி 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 விட்றேன்ப்பா. உடச்சி விட உடச்சி விட அது வந்து நிறையா ஒரு ரெண்டு மூணு இது வரும். அப்படியே உங்களுக்கு பெருசாக இது வந்து ஒரே ஒரு தண்டு வச்சா தான் அந்த ஜாடியில். இந்த மாதிரி ஒடிச்சு இருக்கிறத தூக்கி போடாமல் இன்னொரு ஜாடியில் வைக்கலாம், இல்லை அந்த ஜாடிக்குள்ளேயே நீங்கள் குத்தியும் வைக்கலாம். இது சின்னதுலேயே ஒரு குச்சி வச்சு அப்படியே வச்சுட்டேனால அப்படியே குடை மாதிரிலாம் போகுங்கிறாங்க. அந்த அளவுக்குலாம் எனக்கு மூளை வேலை செய்யலப்பா. சரியா? இது வந்து அதிலேருந்து ஒடிச்சு வச்சது தான் இன்னொன்று. குட்டி குட்டியாக குட்டி குட்டி ஜாடி இருந்தாலே இதுக்கு போதும். ஏன்னா இது ரொம்பலாம் வேறு விட விடாது. சின்ன சின்ன ஜாடியில் வச்சிங்கன்னா நல்லா பூத்து நிற்கும்போது ரொம்ப பார்க்க ரொம்ப நல்லா நல்லா இருக்கும் பார்க்க. ஒரு திண்டு மேலே இது மேலேயும் வச்சுட்டிங்கன்னா பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இதே நம்ம கவனிக்க நம்மளை கவனிக்கலைன்னா பூக்கள் எப்படி வரும்? அது ஏதோ மண்ணில் இருக்க சத்தை வச்சு பூக்கள் வெளியாகிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த சத்தும் போயிடுச்சோ என்னமோ தெரியலை, அந்த அளவுக்கு பூக்களை. அதான் நான் இன்றைக்கி பார்த்தேன். இன்னும் உரம் இன்னும் போடலப்பா, இனிமேல் தான் மேலே வந்து போடணும். சரியா? இப்போ இதை ஃபுல்லாக இன்னொரு ஜாடியில் வைக்கலாம், இல்லை அதுக்குள்ளேயே குத்தியும் நீங்கள் வைக்கலாம். நான் அதோட இன்னொரு ஜாடியில் சும்மா சின்னது ஒன்று ஒன்று ரெண்டு அப்படியே வச்சுருக்கிறேன். காஞ்ச இலைகள்லாம் நிறையாவே இருக்குது பார்த்தீங்களா? கூட்டி கூட்டி அள்ளி இதில் நிறைஞ்சு ரெண்டு வாளி இருக்குது. இதையும் கீழே கொண்டுகிட்டு போகணும்.
அப்புறம் இதப்போ நம்ம கீழே இருக்கிற நம்மளுடைய தோட்டம், என் வீட்டுக்காரவங்க எதாவது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வாங்க நம்ம வந்து எல்லா செடிகளுக்கும் ரோ ஒரு நீர் உரம் கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து இது வந்து கோதுமை மாவு கொஞ்சோண்டு இருந்துச்சு. இது வந்து கேப்ப மாவு ரொம்ப நாளாச்சு ஆட்டி, அது ஐஸ் பெட்டிக்குள்ளே இருந்தது எனக்கு தெரியலை. நான் எத்தனை தடவை கேப்ப மாவு வாங்கி வாங்கி யூஸ் பண்ணிட்டேன். இது இருந்ததே எனக்கு தெரியல, ஊர்லேருந்து ஆட்டிகிட்டு வந்தது. நான் எடுத்து பார்த்தா ஒரு மாதிரி வாடையாக இருந்துச்சு. இல்லை வருஷ கணக்காயிருச்சுன்னு நினைக்கிறேன், வாடையாயிருச்சு. அதோட அப்புறம் வந்து கவுனி அரிசியும் கொஞ்சோண்டு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி இங்கே தான் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கிதுல்ல, அதனால் மூணையுமே போட்டாச்சுப்பா. போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா ஊறுது. இந்த இவ்வளோ கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இட்லி மாவு அரைச்சி கிரைண்டர் கலனோம்னா அந்த தண்ணியை ஊற்றலாம், ஆப்ப மாவோட தண்ணியை ஊற்றலாம். அதனால் கொஞ்சம் மட்டும் தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். இன்னைக்கு கழனி தண்ணி இருக்குது, கஞ்சி தண்ணி இருக்குது, எல்லா தண்ணியும் ஊற்றி ஊற்றி நிறைக்க வேண்டியது தான். புளிக்க புளிக்க ஊற்றி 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 நிறைக்க வேண்டியது தான். நிறைச்ச பிறகு அப்புறம் நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து இது வந்து கழனி தண்ணி, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு தண்ணி பாருங்கள். ஏற்கனவே பாருங்கள் பாதி வாளி இருக்குது, அதுக்குள்ள ஒரு பூரா ஒன்று கிடக்கு பாருங்கள். ஏற்கனவே இட்லி மாவு அரைச்சது, கழனி தண்ணி, சோறு வடித்த தண்ணி, எல்லா தண்ணியும் ஊற்றியாச்சு. இதுவும் இட்லி மாவு அரைச்சதும் கழனி தண்ணி தான் ஊற்றுறேன். இந்த மாதிரி ஊற்றி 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 நிறச்சி வச்சுட்டு இது நல்லா புளிச்சதோடு இதை வந்து பார்க்கலாம்.
புளிச்ச இட்லி மாவு, கழனி தண்ணி, மாவு போட்டது, வேஸ்ட்டு மாவு போட்டது எல்லாமே நல்லா ஊறி போயிருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட பத்து நாளாக ஊறிக்கிட்டு இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கீழே வந்து அடியில் மாவு தங்கியிருக்கும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ரெண்டு வாளிலையும் எடுத்துக்கலாம், மூணு வாளிலையும் எடுத்துக்கலாம். இது வந்து பத்து லிட்டர் வாளி. நான் வந்து மொத்தம் இருபத்தஞ்சி லிட்ரு தண்ணி கலக்கிறேன். இன்னும் ஒரு அரை லி இன்னும் ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி மறுபடியும் கலப்பேன். இப்போ இந்த ஒரு வாளியை மட்டும் நம்ம கொண்டுக்கிட்டு நம்ம காஷ்மீர் ரோஜா பக்கம் போகலாம். இது எல்லா வகையான செடிகளுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். வீணாக போடுறதுன்னு தூக்கி போடாமல் இந்த மாதிரி நீர் உரமாக கொடுத்துக்கிறலாம்.
இது பாருங்கள், நம்மளுக்கு அன்றைக்கி ஒரு நாள் கொஞ்சம் நீர் உரம் ஏதோ ஒரு உரம் கொடுத்தேன், அவங்கள்ட்ட காட்டினேன், அதான் கொடுத்தது, வேறு எதுவும் இல்லை. நல்லா பூத்துருக்காங்க பாருங்களேன். இவங்க கவனிக்கவே வேண்டியதில்லை, அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. இன்றைக்கி தான் இவங்கள வந்து கொஞ்சம் ஒன்றும் கிண்டியெல்லாம் ஒன்றுமே விடலை. இரண்டாவது எல்லா ரோஜா செடியும் உங்களுக்கு இதெல்லாம் உயரத்தில் இருக்குது, அதனால் உங்களுக்கு சரியாக எனக்கு வீடியோ எடுக்க முடியலை. நாட்டு ரோஜாவும் அப்படித்தான் இருக்குது, காஷ்மீர் ரோஜாவும் அப்படித்தான் இருக்குது. இது அதுவாக முளைச்ச மிளகா செடி, அதுவாக முளைச்சா காய்கறி செடி வருதுப்பா, சுண்டக்காய் செடியாக மிளகா செடியாக வருது, இல்லைன்னா வரமாட்டேங்குது. இந்த கீரையெல்லாம் பார்த்திங்களா தேறாமல் அப்படியே இருக்குது. ஏன்னா ஒன்றுமே கொடுக்கறதில்ல, அதனால் அது அப்படி தான் நாலாவது அறுவடை அஞ்சாவது அறுவடைக்கு அப்படியே மங்கி போயிடுது. இப்போ வந்து இது எல்லாமே எல்லாத்தையும் நம்ம கட்டி பண்ணி விடுவோம். பூத்து பூத்து முடிய முடிய நல்லாவே கட்டி பண்ணி விட்ருங்க. இல்லைன்னா அது பெரிய செடியாக போயிடும். பெரிய செடியாக போச்சுன்னா நம்மளுக்கு இன்னமும் எனக்கு இன்னும் கஷ்டமாக இருக்கும் இந்த இடத்துல வைக்கிறதுக்கு. இந்த குச்சியெல்லாம் வந்து எத்தனை செடி நீங்கள் உற்பத்தி பண்ணலாம்ப்பா. இந்த காஷ்மீர் ரோஜா மட்டும் நல்லா சூப்பராக வருது. நாட்டு ரோஜா கொடி ரோஸ் கூட வரமாட்டேங்குது நம்மளுக்கு குச்சி வச்சா. ஆனால் ஆரம்பத்திலலாம் வரும், இப்போ என்னென்னதெல்லாம் வரமாட்டேங்குது. ஆனால் வந்து காஷ்மீர் ரோஜா நல்லா வருதுப்பா.
இன்றைக்கி நான் வந்து இதெல்லாம் கட்டி பண்ணியிருக்கிறேன். சரி, இதெல்லாவது வச்சு விடுவோம் அப்படின்னு வச்ச பிறகு மண்ணில் வச்சோம்னா அது பாட்டுக்கு நிற்கும்ல அப்படின்னு பார்க்குறேன். வேர் இல்லாமல் வச்சா நம்மளுக்கு பட்டு போயிடுது நம்ம நம்ம ஏரியா மண்ணுக்கு. அதனால் வந்து நல்லா உற்பத்தி பண்ணிவிட்டு வைப்போம். இல்லைன்னா இதில் உள்ளது ஏதாவது ஒரு செடியை வந்து ரெண்டு செடியை மண்ணில் வைக்கணும். இது வந்து நாட்டு ரோஜா எவ்வளோ பெருசாக போச்சு பாருங்கள். தென்னை மரத்தில் பாதி நிற்கிது. எப்போ பார்த்தாலும் கட்டி பண்ணி விட்றோம். இவ்வளோ நீட்டமாக ரெண்டு ரெண்டு பிட்டுக்கு மூணு பிட்டுக்கு போய் அதுக்கப்புறம் பூக்குது. இந்த நாட்டு ரோஜாவும் சரி கொடி ரோஸும் சரி அப்படி தான் பூக்குது. அப்போ முட்டு உள்ளது பூக்கள் உள்ளதை மட்டும் விட்டுட்டு மற்றது எல்லாத்தையும் நீ கட்டி பண்ணியாச்சு. நீ கொடி ரோஸையும் கட்டி பண்ணியாச்சு. ஓகே, காஷ்மீர் ரோஜா கட்டி பண்ணியாச்சு, கொடி ரோஸு கட்டி பண்ணியாச்சு, நாட்டு ரோஜா கட்டி பண்ணியாச்சுப்பா. இந்த பார்த்திங்களா முட்டு இருக்குது. அதனால் பூக்களை மட்டும் எடுக்கணும். முட்டு பூத்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை கட்டி பண்ணுவோம். நீட்டமாக இருக்குது பாருங்கள். எனக்கு வீடியோ எடுக்கிறதுலாம் ரொம்ப சிரமம். ரொம்ப பெரிய செடியாக போச்சு. எத்தனை தடவை கட்டி பண்ணி விட்டாலும் சரி ரொம்ப பெருசாகவே வளருது. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கீழே தான்ப்பா கட்டி பண்ணணும். இது வந்து காஷ்மீர் ரோஜா, இதுவும் நல்லா தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஓரளவு ஒரு சில செடிகளை கட்டி பண்ணி விட்டு பூக்களையும் எடுத்துருக்கு. ஓகேயா, இவ்வளோ பூ வந்திருக்கு நாட்டு ரோஜாவும் காஷ்மீர் ரோஜாவும். இப்போ நம்ம கட்டிங் பண்ணி விட்டதை ஃபுல்லாக எல்லாத்தையும் கொடி ரோஸு, நாட்டு ரோஜா, காஷ்மீர் ரோஜா எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்து போட்டாச்சு. இப்போ நம்ம இதை தண்ணியை கலந்து வச்சோம்னா இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துடலாமா? ஓகே, பெரிய செடியாக இருந்தால் நீங்கள் இதில் வந்து ஒரு டப்பா கொடுங்க, இரநூறு மில்லி அளவு கொடுங்க போதும். அதே சின்ன செடியாக இருந்தால் இது மூணு செடியை கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து அங்கே கொடுத்தாச்சு. இப்போ இதிலிருந்தும் பத்தாமல் கொஞ்சம் அள்ளிட்டும் போயிட்டேன். இப்போ இதில் மறுபடியும் தண்ணியை தண்ணியை கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன்.
நம்ம வீட்டில் எல்லா செடியும் கொஞ்சம் சின்ன செடி தான், நான் இரநூறு மில்லி தான் கொடுக்குறேன்.
சரியா? அதுவே உங்களுக்கு ரொம்ப வெயிலாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணியை கலந்து அரை லிட்டர் அரை லிட்டர் கூட நீங்கள் கொடுக்கலாம். நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு வெயில் இல்லை. இன்றைக்கி வெயில் போடுது. இந்த இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு. இந்த இப்போ வந்து மழை மழை இருட்டிக்கிட்டு கிடக்கு. அதனால் கொஞ்சம் ஒரு ஒரு கப்பு இரநூறு மில்லி அளவுக்கு இந்த பெரிய செடிகளுக்கு ஊற்றுறப்பா. மல்லிகைப்பூ செடியும் ரோஜாப்பூ செடி எல்லாத்துக்கும் உள்ளுக்குள்ளே இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் ஐம்பது மில்லி தான் ஊற்றுனேன். ஓகேயா,
வந்து கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கிற மேலே போய் ஊற்றலாம் அப்படின்ட்டு. நான் யூஸ் பண்ண முடியாத இன்றைக்கி மாவுல வச்சு நம்ம இன்றைக்கி வந்து ஒரு பயிர் வைக்க கொடுத்துருக்குறோம். அதோட சேர்த்து கழனி தண்ணியும் அரு சோறு வடித்த தண்ணியும் அப்புறம் வந்து கிரைண்டர் கழுவுன தண்ணியவும் மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகே, நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Happy gardening.